அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, UDISE ப்ளஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்டோடைய டீட்டெயில்ஸ் முதல் வகுப்பு மற்றும் LKG UKG வகுப்புகளுக்கான ஆட் செய்வதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து UDISE plus அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. UDISE plus நமக்கு டைப் பண்ணுங்க, UDISE ப்ளஸ்ன்னு வந்திருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து நமக்கு மொபைல் ஃபோனில் கீழே நமக்கு வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸ்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறைய காலங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நமக்கு வந்து ஸ்டூடெண்ட் மாடியூல் அப்படிங்கிற ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் டவுன் ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அதில் தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு கோங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் UDISE ப்ளஸுக்கான டைஸ் நம்பர் தான் பாஸ்வேர்டு. அப்புறம் அதை UDISE ப்ளஸுக்கான பாஸ்வேர்டை போட்டுட்டு கீழே கேப்சா கோட் கொடுத்துருப்பாங்க. கேப்சா கோட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். போட்டு லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா 1 or 2 seconds நமக்கு லாகின் ஆகிடும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அகாடமிக் இயர் 2025 அப்படின்னு கொடுத்து கோங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணி ஒரு பேஜ் வந்திருக்கும். இந்த பேஜை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு நமக்கு வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் லெஃப்ட் சைடு வந்து நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆட் ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆதார் நம்பர் வந்து குழந்தையுடைய 1வது வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தையுடைய ஆதார் நம்பர் வந்து போட சொல்லுவாங்க. மேலே ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. செக் பாக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஆதார் நம்பர் ஆட் பண்ணுறதுக்கான பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ ஆதார் நம்பர் வந்து டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டு முடிச்சதுக்கப்புறம் கோ அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து இது மாதிரி வரும். இதுக்கப்புறம் வந்து ஓகே அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய எமிஸில் எப்படி வந்து குழந்தையோட நேம் இருக்கோ அந்த நேம் மாதிரி நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கிங்க. இதில் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜெண்டர் வந்து கேட்டிருக்கும். கரெக்டாக டைப் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி உங்களுக்கு க்ரீன் கலரில் உங்களுக்கு பாக்ஸ் வந்துருக்கும். அதே மாதிரி ஜெண்டர் வந்து கேட்டிருக்கும். அவன் மேல் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அடுத்தது டேட்டா பர்த் கேட்டிருப்பாங்க. இந்த டேட்டா பர்த்தில் வந்து ஏஜ் மேட்ரிக் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஏஜ் மேட்ரிக் நீங்கள் கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஏஜ் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. இதை நீங்கள் ஒரு முறை பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டேட்டா பர்த்து, குழந்தையோட டேட்டா பர்த் எதுவோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. நீங்கள் வந்து நேமாக இப்படி நேமாவும் நீங்கள் வந்து டைப் பண்ணி ஸ்லாஷ் போட்டுக்குங்க. அதில் ஸ்லாஷ் போட்டுட்டு அதில் டேட்டு, மந்த்து, இயர், அப்புறம் வந்து அவனுடைய ஆண்டை வந்து நீங்கள் போட்டுக்கங்க. போட்டுட்டாலும் உங்களுக்கு வந்துடும். இல்லை அப்படின்னாலும் காலண்டரை கிளிக் பண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணுறனாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வந்து காலண்டரை நீங்கள் கிளிக் பண்ணி இயரை மாற்றி கூட நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக நீங்கள் டைப் பண்ணுறனாலும் நான் வந்து டைப் பண்ண மாதிரி கூட நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. மறுபடியும் நம்ம பேக் வந்துடலாம்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் ஸ்டேட் கோட் கொடுத்துருப்பாங்க. மாணவனுடைய எமிஸ் ஐடி வந்து உங்களுக்கு எமிஸ் வெப்சைட்டில் கிடைச்சிருக்கும். அந்த எமிஸ் ஐடியை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. மாணவனோட எமிஸ் ஐடியை இந்த இடத்துல நான் டைப் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே டைப் பண்ணி முடிச்சாலும் உங்களுக்கு க்ரீன் கலர் ஆயிரும். அடுத்து வந்து மதரோட நேம் கேட்டிருப்பாங்க. மதரோட நேமையும் அடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபாதரோட நேமும் கொடுத்துருப்பாங்க. அதையும் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. இப்போ மதரோட நேமும் ஃபாதரோட நேமும் டைப் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து கார்டியன் நேம் கேட்டிருப்பாங்க. கார்டியன் அம்மா அப்பா பேர் டைப் பண்ணனால கார்டியன் நேம் டைப் பண்ண வேண்டியதில்லை. ஒருவேளை அம்மா அப்பா இல்லை அப்படின்னா நீங்கள் கார்டியன் நேம் டைப் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்டோடைய ஆதார் நம்பரை வந்து நம்ம டைப் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணி ஆதார் நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. மடி டைப் பண்ணி முடிச்சாலும் கிரீன் கலர் உங்களுக்கு ஆயிரும். அடுத்தது ஆதாரில் வந்து எப்படி வந்து நேம் இருக்கோ அந்த மாதிரி வந்து நீங்கள் இதில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கணும். இப்போ அந்த இடத்துல நான் வந்து டைப் பண்ணுறேன். அடுத்தது வந்து நான் ஆதாரில் இருக்கிற மாதிரி டைப் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அட்மிஷன் டேட் என்னவோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி காலண்டரை கிளிக் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டேட்டு மந்த்து இயர் இது மாதிரி ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க மேலே, அந்த ஃபார்மேட் படி நீங்கள் போட்டாலும் சரி. இப்போ எல்லாமே நம்ம ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்திருக்கும். இதில் வந்து class, name and student, father name எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்தையும் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் is successful நமக்கு வந்துடும். மறுபடியும் அடுத்த வந்து நம்ம புதுசாக ஆட் பண்ணோம் அப்படின்னா ஆட் நியூ ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறத கொடுத்து அடுத்த ப்ரொஃபைல் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து முதல் வகுப்பில் படித்த மாணவர்கள் எல்லாமே நம்ம வந்து ஆட் செய்து கொள்ளலாம். சரிங்களா? இது மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒவ்வொரு குழந்தைக்கு நீங்கள் எத்தனை அட்மிஷன் போட்டீங்களோ அதெல்லாம் வந்து நம்ம ஆட் செய்ய வேண்டும். இதோடைய ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வியூ மேனேஜ்னு கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த வியூ மேனேஜில் நம்ம ஆட் பண்ண ஸ்டூடெண்ட் நேம் லிஸ்ட் வந்து இதில் வந்து காட்டியிருப்பாங்க. இதில் மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணுறதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஐக்கான் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை டச் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஐக்கானில் வந்து அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம மேலும் ஆட் பண்ணுறதுக்கான நேம்ஸ் இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய அட்ரஸ், கதவு நம்பர், பின்கோடு, இது மாதிரி இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம வந்து மறுபடியும் இந்த ப்ரொஃபைலை இது வந்து நம்ம பண்ணி சேவிங் ஆப்ஷன் வந்து நம்ம கொடுக்க வேண்டும். சரிங்களா? இந்த வழிமுறையை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ அனைவருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.